ஹாய் வீவர்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். எல்லாருக்குமே THANJAI venkat YouTube சேனலினுடைய பணிவான வணக்கம். எல்லாருமே கேட்டாங்க, என்னடா எப்போ பார்த்தாலும் கோயிலுங்கிற, குளங்கிற, நாடகங்கிற, நாட்டியங்கிற இப்படியே போட்டுட்டு இருக்கே, வித்தியாசமாக ஏதாவது போடக்கூடாதா அப்படின்னு கேட்டவங்களுக்காக வித்தியாசமான என்னுடைய வீடியோ பதிவுல உள்ளதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். தஞ்சையினுடைய புதிய வரவாக இருக்கக்கூடிய லாங்வெல் மால் பற்றியது தான் இந்த வீடியோ கிளிப்பிங். இந்த வீடியோ முழுக்க முழுக்க வணிக நோக்கத்திற்கான வீடியோ அல்ல, தஞ்சையினுடைய புது வரவு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் மட்டும்தான் அப்படிங்கிறத உங்க எல்லோருக்குமே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேங்க. தஞ்சையினுடைய புதிய வரவாக இருக்கக்கூடிய இந்த லாங்வெல் மால்க்கு இன்னைக்கு எதாச்சியா போகும்போது எடுக்கப்பட்ட வீடியோவை தஞ்சையின் புது வரவாச்சா அப்லோடு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால பண்ணியாச்சுங்க. உண்மையிலேயே வந்து லாங்வெல் மால் ரொம்பவே சென்னை சிட்டிக்கு நிகராக வடிவமைச்சிருக்க எல்லா பொருளுமே எக்கச்சக்கமாக ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய அளவிற்கு வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த லாங்வெல் மாலுக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போனீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்க. Bye, see you.